Praise Lord, in the name of Jesus Christ. So today's verse is going to be Matthew twenty-five thirty-five. For I was hungry and you gave me food. I was thirsty and you gave me drink. I was a stranger and you took me in. So இந்த verse வந்து காட் என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் வந்து நமக்கு தேவையான எல்லாத்தையுமே வந்து கொடுத்து வந்து எல்லா விதத்துலையுமே வந்து நம்மளை வந்து பிளெஸ்டாக வந்து நம்ம வந்து எப்போவுமே வந்து ஹாப்பியாக வந்து வச்சுருக்காரு. ஸோ இந்த வசனத்தை வந்து சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனில் வந்து நம்ம வந்து கோத்ரூ பண்ணியிருக்கும் போது வந்து அப்போ நம்ம வந்து கடவுளை நோக்கி வந்து கூப்பிடும்போது காட் வந்து என்ன பண்ணுறாரா, இல்லை என்னால் உனக்கு வந்து ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்கிறாருலா? இல்லை இல்லையா? அவர் வந்து எப்போவுமே எவ்வளோ ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனாக இருந்தால் அதுலேருந்து நம்மளை வந்து மீட்டு வந்து கொண்டு வந்து வந்து திருப்பி ஒரு நார்மலான லைஃப்பை வந்து வாழ வந்து வைக்கிறார் இல்லையா? ஸோ இதனால் காடுக்கு நம்ம வந்து எவ்வளோ ஒரு தேங்க்ஃபுல்னஸோடு வந்து இருக்கணும். ஸோ இதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து எவ்வளோதான் ஒரு பிரச்சனை நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கான, யாருக்குமே என்னால் வந்து ஹெல்ப்பே வந்து ப யாருமே எனக்கு வந்து ஹெல்ப்பே வந்து பண்ண முடியல அப்படின்ட்டு வந்து நம்ம வந்து நினைக்காம ஒரே ஒரு ஹெல்ப்பை மட்டும் நம்ம வந்து தேடி போனோம்னா வச்சுக்கோங்க, கண்டிப்பாக வந்து காட் வந்து நம்ம வந்து பிளெஸ்டாக வந்து வச்சுருப்பார். காடோட ஹெல்ப் மட்டும் நம்ம வாழ்க்கையில் மட்டும் வந்ததுன்னா வந்து நமக்கு பிரச்சனைன்றது வந்து ஒரு பெரிய விஷயமாகவே வந்து தெரியாது. சரி, நான் ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுத்துருக்காங்க நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வருஷம் சொன்ன மாதிரி ஏசப்பா ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் இருக்க ஒவ்வொரு நீட்ஸுமே எங்களுக்கு வந்து கொடுத்து எங்களை எப்போவுமே அந்த ஆசீர்வாதத்தோடு வச்சுருக்கீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. எங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே கொடுத்து எங்களை வந்து ஹாப்பியாக வச்சுருக்கீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything in my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.